Kumari மாவட்டம் மயிலோடு சர்ச் பாதிரியார் இல்லத்தில் ஜனவரி இருபதாம் தேதி பங்கு பேரவை தொடர்பாக நடந்த ஆலோசனை கூட்டத்தில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. இதில் அரசு போக்குவரத்து கழக ஊழியர் சேவியர் குமார் அடித்து கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக திமுக முன்னாள் ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபு, பாதிரியார் ராபின்சன் உட்பட பதினைந்து பேர் மீது இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பாதிரியார் ராபின்சன் திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். திமுக செயலாளர் ரமேஷ் பாபு நேற்று நாகப்பட்டினம் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதில் தொடர்புடைய பத்து பேரை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ராபின்சனை காவலில் எடுத்து விசாரிக்க இரணியல் நீதிமன்றத்தில் போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர். மத்திய அரசு இலவசமாக வழங்கும் திட்டத்திற்கு லஞ்சம் வாங்குவது மட்டுமே திமுகவின் சாதனையாக உள்ளது என்று பாஜக மாநில தலைவர் annamalai பேசியுள்ளார். கிண்டி கூட்டணியை ஆரம்பித்த பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தற்போது பாஜகவில் இணைந்துவிட்டார். மோடியை எதிர்த்து உருவாகும் கூட்டணியை மக்கள் ஏற்க மாட்டார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் நாடு நன்றாக இருக்க பிரதமர் நரேந்திர மோடியை ஆதரிக்க வேண்டும் என்றும் annamalai பேசியுள்ளார். அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு நடப்பாண்டு நிதி உதவி வழங்குவதற்கு பள்ளிக்கல்வித்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு ஆசிரியர்கள் ஊதியம், பராமரிப்பு செலவு உள்ளிட்ட பல்வேறு நிதி உதவிகளை அரசு வழங்குகிறது. இதன்படி நடப்பாண்டு வழங்க வேண்டிய மானிய நிதி உதவியை பட்டுவாடா செய்யும் முன்பு பள்ளிகளில் முழுமையாக ஆய்வு நடத்த வேண்டும் என்று மாவட்ட வட்டார கல்வி அதிகாரிகளுக்கு தொடக்க கல்வி இயக்குநர் கண்ணப்பன் உத்தரவிட்டுள்ளார். லோக்சபா தேர்தல் தேதி மார்ச் மாதம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அதற்குள் பல்வேறு வளர்ச்சி மற்றும் மழையால் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த வகையில் நகரங்களில் ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் சாலை சீரமைப்புக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்குள் ஒப்பந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்று மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளுக்கு நகராட்சி நிர்வாகத்துறை உத்தரவிட்டுள்ளது. குரூப் போர் தேர்வு அறிவிப்பினை தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. ஜூன் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணியில் இருந்து பிற்பகல் பனிரெண்டரை மணி வரை தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி விஏஓ, இளநிலை உதவியாளர் உட்பட ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்களை நிரப்புவதற்கு தேர்வு நடத்தப்படும். குரூப் போர் தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி கடைசி தேதி என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு எழுத விரும்புபவர்கள் W W W dot T N P S C dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரை தோப்பூர் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிக்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாகம் விண்ணப்பித்துள்ளது. தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடம் எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாகம் விண்ணப்பத்தை சமர்ப்பித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய பட்டியலில் அங்கீகாரம் பெறுவதற்கு தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டை உள்ளிட்ட மராத்தா இராணுவ நிலப்பரப்பு காட்சிகள் பரிந்துரைக்கப்படுவதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடலூர் மாநகராட்சி திமுக உறுப்பினர்களில் பத்து பேர் தங்களது பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக தெரிவித்துள்ளனர். கடலூர் மாமன்றத்தில் திமுக உறுப்பினர்கள் முப்பது பேர் உள்ளனர். இவர்களில் மேயர் சுந்தரி ராஜா உள்ளிட்ட ஒரு பிரிவினர் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களாகவும், மற்றொரு பிரிவினர் கடலூர் எம்எல்ஏ கோ ஐயப்பனின் ஆதரவாளர்களாகவும் உள்ளனர். கோ ஐயப்பன் ஆதரவு மாமன்ற உறுப்பினர்கள் தங்களது வார்டுகளில் எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என கூறி மாநகராட்சி கூட்டங்களில் புகார் தெரிவித்து வெளிநடப்பு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கோ ஐயப்பன் ஆதரவு மாமன்ற உறுப்பினர்கள் பத்து பேர் கடலூர் மாநகராட்சி ஆணையர் காந்திராஜை சந்தித்து மனு கொடுத்தனர். பின்னர் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது, எங்களது வார்டுகளில் அடிப்படை வசதிகளை செய்து தராமல் மேயர் புறக்கணித்து வருகிறார். இது குறித்து கட்சி தலைமை சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதே நிலை நீடித்தால் எங்களது பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளோம். இது தொடர்பாக ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி உண்ணாவிரத போராட்டமும் நடத்தவுள்ளோம் என்று கூறியுள்ளனர். கொரோனா தொற்று காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சென்னை, ஹாங்காங் மற்றும் மொரீஷியஸ் இடையேயான விமான சேவை பிப்ரவரி முதல் வாரத்தில் மீண்டும் தொடங்கப்படவுள்ளது. அயோத்தியில் பிராண பிரதிஷ்டை விழாவில் அனைத்திந்திய இமாம் அமைப்பின் தலைவர் டாக்டர் இமாம் உமர் அகமது இலியாசியும் பங்கேற்றார். இவர் இதில் கலந்து கொண்ட நாள் முதல் பல்வேறு மிரட்டல் போன் கால் வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். எனக்கு அதிகம் கொலை மிரட்டல் விடுக்கப்படுகிறது. ராமர் கோவில் பிரதிஷ்டை என்பது தேசத்தில் ஒரு முக்கிய நிகழ்வு. அதில் பங்கேற்பது குறித்து நான் இரண்டு நாட்களாக யோசித்து முடிவு எடுத்தேன். அன்பின் அடையாளமாக சென்றேன். நான் எந்த ஒரு குற்ற செயலும் செய்யவில்லை. இது இந்த தேசத்திற்காக, மனித நேயத்திற்கானது. இதற்காக நான் யாரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேசத்தை மதிப்பவர்கள், என் மீது அன்பு செலுத்துபவர்கள் எனக்கு ஆதரவு அளிப்பார்கள். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் என்னை வெறுப்பவர்கள் பாகிஸ்தானுக்குத்தான் செல்ல வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். ககன்யான் திட்டத்தில் மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பி ஆய்வு செய்யும் திட்டப் பணிகள் நடந்து வருவதாக இஸ்ரோ ஆதித்யா எல் ஒன் திட்ட இயக்குநர் நிகர் ஷாஜி தெரிவித்துள்ளார்.